الرحمن الرحيم. عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما قال صلى بنا رسول الله صلى الله عليه وسلم ذات ليلة صلاة العشاء في آخر حياته، فلما سلم قام فقال أرأيتكم ليلتكم هذه فإن على رأس مئة سنة منها لا يبقى ممن هو على ظهر الأرض أحد. அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு இஷா தொழுகை எங்களுக்கு தொழுகை வைத்தார்கள். அந்த தொழுகையுடைய காலகட்டம் ஃபி ஆஹிரி ஹயாத்திகி, நபி அவருடைய இறுதி காலத்தில் எங்களுக்கு இஷா தொழுகை வைத்தார்கள். பலம்மா சல்லம காம ஃபகால, தொழுகை வைத்து சலாம் கொடுத்ததற்கு பின்பு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று ஒரு செய்தியை சொன்னார்கள். அரைத்துக்கும் லைலத்துக்கும் ஹாதிகி, உங்களுடைய இந்த இரவை நீங்கள் கவனித்து பார்த்தீர்களா? இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஃபஇன்ன அலா ரஅசி மிஅத்தி சனத்தி மின்ஹா லா யப்கா மிம்மன் ஹுவ அலா லஹ்ரில் அர்லி அஹத். இன்றைய இரவு இந்த பூமியில் எத்தனை பேர்கள் இருக்கின்றார்களோ இவர்கள் அனைவர்களும் ஒரு நூற்றாண்டுக்கு மேல் இருக்க மாட்டார்கள். இன்று இருக்கக்கூடியவர்கள் அனைவர்களும் ஒரு நூற்றாண்டு வரைக்கும் என்ன செய்வார்கள், வாழ்வார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இப்ப இந்த செய்தி முஸ்லீம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனுடைய தொடர்ச்சியாக சஹாபாக்களுடைய சிறப்புகள், அந்த சஹாபி அல்ல ஹிஜ்ரத் செய்து வந்த அவர்களுக்குண்டான சிறப்பு, அன்சாரிகளுடைய சிறப்பு, அதே போன்ற அன்சாரிகளிலேயே ஒவ்வொரு குலத்தவர்களும் இருப்பார்களே, ஒரு ஒரு குலத்தார்கள், அந்த மாதிரியான அவர்களுடைய சிறப்பு, அதை போன்று சில குறிப்பிட்ட சஹாபாக்களை பற்றிய உண்டான சிறப்புகள், அபூபக்கர் அல்லா, உமர் அல்லா, உஸ்மான் போன்ற சில குறிப்பிட்ட நபித்தோழருடைய சிறப்புகள், இவைகளெல்லாம் சொல்லி அதற்கு அடுத்ததாக இது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பதற்கு ஒரு சில ஹதீஸ்ல வருது பத்து நாட்களுக்கு முன்பு, நபி அவர்கள் இறப்பதற்கு பத்து நாளைக்கு முன்பு ஒரு செய்தியை இஷாவுடைய தொழுகையை தொழு வைக்கின்றார்கள். தொழுகை வைத்ததற்கு முன்பு எழுந்து கூறுகின்றார்கள், இந்த இரவை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், இந்த இரவிலிருந்து ஒரு நூற்றாண்டு வரை இன்றைக்கு யார் பூமியில இருக்கின்றார்களோ இவர்களெல்லாம் ஒரு நூற்றாண்டுக்குள் இறந்து விடுவார்கள், அவருடைய வாழ்க்கை முடிந்துவிடும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செய்கின்றார்கள். இதெல்லாம் அன்றைய காலத்தால் ஒரு கருதப்படக்கூடிய ஒரு செய்தி. அன்றைக்கு இது பொய்யாக இருந்தால் அந்த செய்தி பொய்யாக இருக்குமேயானால் நபி அவர்களே பொய்யாக ஆகிவிடுவார்கள். ஏனென்றால் அந்த மக்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள், அந்த செய்தியை கேட்டவர்கள் அங்கே இருப்பார்கள். இந்த செய்தியை ஒரு சஹாபி அவர்கள் கேட்கின்றார்கள். அவருடைய பெயர் அபு துஃபைல். அபு துஃபைல் என்ற ஒரு நபித்தோழர். அவருக்கு வயது ஏழு, ஹிஜ்ரி மூன்றுல பிறக்கிறாங்க, மதீனாவுல தான் பிறக்கிறாங்க. வயசு என்ன? வெறும் ஏழு வயசு தான். அந்த ஏழு வயசில் அவர்கள் சொன்ன அந்த செய்தி மொத்த இவங்க அறிவிச்ச ஹதீஸே வந்து நாலே நாலு ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இவர்கள் வாழ்ந்த காலம் என்னவென்றால் நூத்தி பத்து ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க. அப்ப நபி அவர்கள் இறப்பதற்கு பத்து நாளைக்கு முன்பாக ஹிஜ்ரி பத்துல தான் அவங்க இறக்குறாங்க. அதை போன்று இந்த சஹாபி நூத்தி பத்தாவது ஆண்டில் இறந்து விடுகின்றார்கள். அப்ப நூத்தி ஏழு வயசு அவங்களுக்கு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை இவர்களே சொல்கின்றார்கள். நான் இந்த செய்தியை கேட்டேன், நான் இறக்கு இறக்கு முன் மற்றவர்களுக்கு சொல்கின்றார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், நூறு வருடத்திற்கு, அதாவது ஒரு நூற்றாண்டுக்குள் அன்றைக்கு நபி அவர்கள் அறிவித்த அந்த இரவு இருக்குதே, அன்னைக்கு யாரெல்லாம் பிறந்திருக்கிறாங்களோ, அன்றைக்கு யாரெல்லாம் உயிரோடு இருந்திருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் அந்த நூற்றாண்டுக்குள் அவருடைய வாழ்க்கை முடிந்துவிடும். ஒருத்தருக்கு எழுபது வயசுல முடிஞ்சிருக்கும், ஒருத்தருக்கு அறுபது வயசுல முடிஞ்சிருக்கும், ஒருத்தருக்கு நாற்பது வயசுல முடிஞ்சிருக்கும். ஆக இன்றைய இரவில் எத்தனை பேர் இந்த பூமியிலே வாழ்கின்றார்களோ இவர்கள் ஒரு நூற்றாண்டுக்கு மேல் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னார்கள். அதை போன்று இந்த அபு துஃபைல் என்ற சஹாபி கரெக்டாக ஹிஜ்ரி நூத்தி பத்துல என்ன செய்கின்றார்கள், இறக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் பல போர்களிலே கலந்து கொண்டவர்கள் நபி அவர்களுக்கு பின்பு. ஏன்னா வயசு அவங்களுக்கு ஏழு தான், ஏழு வயசுல தான் அவங்க வந்து இஸ்லாத்துல இரு இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு பின்பு நபி அவர்களுக்கு பின்பு எகிப்து, ஈரான் போன்ற பல பகுதிகளுக்கு சென்று பல போர்களை கலந்து கொள்கின்றார்கள். முஆவியாவுடைய ஆட்சிக்கு ஆட்சியுடைய காலமாக இருக்கக்கூடிய உமையாக்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் மக்காவில் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இறக்கின்றார்கள். இறக்கும் பொழுதுதான் இந்த செய்தியை குறிப்பிடுகின்றார்கள். ஆக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அதாவது எந்த முன்னறிவிப்பு செய்தது, சஹாபாக்களை பற்றி உண்டான ஒரு சிறப்பம்சங்கள், இவைகளையெல்லாம் நபி அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்கின்றார்கள், பதிவு செய்கின்றார்கள். சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களை நீங்கள் எப்படி எல்லாம் கருத வேண்டும் என்று. இதற்கு அடுத்த ஒரு செய்தி வருகின்றது, இன்ஷா அல்லாஹ் அதை நாளை பார்ப்போம். சஹாபாக்களை நாம் எப்படி எண்ண வேண்டும், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களை பற்றி ஏதாவது குறை சொல்லலாமா அப்படிங்கிற செய்தியை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொல்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது.